ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரெக்டாக என்ன சொல்கிறது, முந்நூறு லிட்டர் தாய்ப்பால் கொடுத்த செல்வபிருந்தா அப்படிங்கிற ஒரு உலகமாக அதிசய தாய், இளம் வயது தாய், இந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் உங்களுக்கு. அவங்கள பற்றி தான் பேச போறோம். தன்னுடைய குழந்தைக்கு போக மீதி இருந்த பால் மொத்தமும் கிட்டத்தட்ட முந்நூறு லிட்டர் தாய்ப்பால் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சொல்கிறது, பெரிய விஷயம் இல்லையா? தாய் என்றவங்க உலகத்தில் மிக அதிக சக்தி கொண்டது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி ரத்தம் கொடுக்கவே நிறைய பேர் யோசிக்கிறான். தன் குழந்தைக்கு போக மீதி இருந்ததை ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கிடையாது, முந்நூறு லிட்டர் தாய்ப்பால் கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நீங்களே பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. Very very proud of you. நன்றி. அந்த பொண்ணுக்கு கிரேட் சல்யூட். சாரி, அந்த தாய்க்கு கிரேட் சல்யூட். நீடோடி வாழ்க. அனைத்து ஓட்டுநர்கள் சார்பாக என்றும் நோய் நொடி இல்லாமல் நல்ல முறையில் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி பிரார்த்திக்கிறேன். இந்த பொண்ணு என்றைக்குமே இந்த அம்மா நல்ல முறையில் இருக்கணும், இந்த ஆயுளோடு இருக்கணும். நன்றி, வணக்கம்.